எழுத்தாளர் நா பார்த்தசாரதி எழுதிய பாண்டிமாதேவி பாகம் இரண்டு, தமிழ் ஆடியோ புக்ஸ் டாட் காமுக்காக வாசிப்பது புஷ்பலதா பார்த்திபன். பொருணை புனலாட்டு விழா. அன்றைக்கு காலையில் பொதிய மலைக்கு கிழக்கே கரவந்தபுரத்து கோட்டத்தில் பொழுது புலரும்போது கதிரவனுக்கு அடக்க முடியாத ஆவல் உண்டாயிருக்க வேண்டும். வைகரையில் வழக்கத்தை விட சற்று முன்பாகவே உதயமாகிவிட்டது போலிருந்தது. சில நாட்களாக பொதிய மலையின் எழிலார்ந்த நீலக் கொடுமுடிகளை காண முடியாதபடி எப்போதும் கருமேகங்கள் திரையிட்டுக் கவிந்திருந்தன. ஆவேசம் பிடித்து ஓடும் பேய் கொண்ட பெண்களைப் போல் ஆறுகளெல்லாம் கரை மீறி பொங்கி ஓடிக்கொண்டிருந்தன. சந்தனமும் செந்தமிழும் மந்த மாருதமும் எந்த பொதிய மலையில் பிறந்தனவோ அதே பொதிய மலையில்தான் பொருணையும் பிறந்தாள். அருவிகளாக இறங்கும் வரை பிறந்த வீட்டில் சுதந்திரமாக இருக்கும் கன்னிப்பெண் போலிருந்தாள் அவள். தரையில் இறங்கிய பின்போ புக்ககம் செல்லும் மணப்பெண்ணின் அடக்கமும் ஒரே நெறியை நோக்கி நடக்கும் பண்பும் அவளுக்கு வந்துவிட்டன. கணவன் வீடாகிய கடலை அடைவதற்கு முன் அவள்தான் இரு கரையிலும் எத்தனை காட்சிகளை காணப்போகிறாள்? விண்முகட்டை நெருடும் கோபுரங்கள், மண்ணில் புதையும் குடிசைகள், பெரிய மரங்கள், சிறிய நாணற் புதர்கள், அழுக்கு நிறைந்த மனிதர்கள், இன்னும் எத்தனை எத்தனையோ. போகிற வழியில் குற்றாலத்து மலை முகட்டிலிருந்து குதித்து குறும்பலாவை நனைத்து வரும் சித்ராநதி தோழி பொருணையை தழுவிக்கொள்கிறாள். பொருணைக்கு போகும் வழிக்கு துணை கிடைத்து விடுகிறது. போகிற வழியெல்லாம் பொருணைக்கு நல்ல வரவேற்புதான். மலரும் மாலையும் தூதுவோர், மங்கள வாழ்த்தெடுப்போர், வாசனைத் தூள்களை வாரி இறைப்போர் எல்லோரும் அவளை போற்றினார்கள். அது புனலாட்டு விழாக்காலம். பருவத்தில் பெய்த அந்த மழையால்தான் எவ்வளவு நன்மைகள்! அந்த மேல் மழை பெய்திராவிட்டால் கொற்கைத்துறையில் முத்து சிப்பிகள் விளைவெய்தாமல் போயிருக்கும். சிப்பிகள் விளைவின்றி சலாபத்தில் முத்துக்குழி நின்று போனால் தென்பாண்டி பேரரசுக்கு வருவாய் குறையும். கரவந்தபுரத்து உக்கிரன் கோட்டை குறுநிலவேள் தென்பாண்டி பேரரசுக்கு அடங்கி நடப்பதாக ஒப்புக்கொண்ட நாளிலிருந்து கொற்கைத்துறையையும் முத்து சலாபத்தையும் நிர்வாகம் செய்யும் பொறுப்பு அவனிடம் அளிக்கப்பட்டிருந்தது. ஆண்டுதோறும் பொருணையில் புதுப்புனல் பெருகி அது பாயும் பகுதியெல்லாம் பசுமையும் வளமும் பரவி நிற்கும் நல்ல பருவத்தில் கொற்கை முத்துக்குழி விழா தொடங்கும். அன்று கரவந்தபுரத்து சிற்றரசன் தன் பரிவாரங்களோடு கொற்கைக்கு வருவான். சுற்றுப்புறங்களிலிருந்து திரள் திரளாக மக்கள் கூடுவார்கள். உள்நாட்டிலிருந்தும் கடலுக்கு அப்பாலுள்ள நாடுகளிலிருந்தும் பெரிய பெரிய வணிகர்கள் முத்துக்களை விலை பேசி வாங்கிச் செல்ல வருவார்கள். கொற்கையில் திருவிழா கூட்டம் பெரிதாக கூடிவிடும். கடலாடி மலையே.
Sample complete. Ready to continue?